Welcome to Jasmine Grace Media.
வணக்கம். கிறிஸ்மஸ்னு சொன்னாலே நம்ம மனசுல ஒரு உருவம் வருமே. பெரிய தொப்பை, வெள்ளை தாடி, சிவப்பு உடை, தோள்ல ஒரு பரிசு மூட்டை, சாண்டா கிளாஸ். ஆனா யார் இந்த சாண்டா கிளாஸ்? அவர் உண்மையிலே வடதுருவத்துல தான் இருக்காரா? முக்கியமா இயேசுவோட பிறப்ப கொண்டாடுற ஒரு நாள்ல இந்த தாத்தா எப்படி ஒரு முக்கிய கதாபாத்திரமா ஆனாரு? இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆதாரங்களை வச்சு நாம இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேட போறோம். இது வெறும் சாண்டா கிளாஸோட கதை மட்டும் இல்ல, ஒரு உண்மையான மனுஷன் எப்படி ஒரு உலகளாவிய புராண கதையா மாறினார் அன்னதோட வரலாறு. வாங்க இந்த ஆழமான அலசல தொடங்கலாம்.
நீங்க ஆரம்பிச்ச விதமே ரொம்ப அருமை. ஏன்னா நிறைய பேர் சாண்டா கிளாஸ ஒரு கற்பனை கதாபாத்திரமா பாக்குறாங்க, இல்லனா ஒரு பெரிய குளிர்பான நிறுவனம் உருவாக்குன ஒரு விளம்பர உருவமா நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அது இல்ல. இந்த கதையோட வேர்கள் கிட்டத்தட்ட 1700 வருஷத்துக்கு முன்னாகி போகுது. 3ஆம் நூற்றாண்டுல நிஜமாவே வாழ்ந்த ஒரு மனிதர்கிட்ட இருந்து தான் இந்த பெரிய கலாச்சார சின்னம் உருவாகி இருக்கு. இதுதான் இந்த ஆய்வோட முதல் ஆச்சரியம்.
ஒரு நிஜமான மனிதரா? அப்படியா? அப்போ நாம இன்னைக்கு பாக்குற இந்த சாண்டா கிளாஸோட மூலம் யார்? உங்க குறிப்புகள் படி அவர் பேரு புனித நிக்கோலஸ். சரி, புனிதர்னாலே மதத்தோட சம்பந்தப்பட்டவர்னு புரியுது. ஆனா எங்க வாழ்ந்தாரு?
இங்க தான் அடுத்த ஆச்சரியமே இருக்கு. நீங்க வட துருவத்தை மறந்துருங்க, அந்த பனிப்பிரதேசத்தையும் மறந்துருங்க. புனித நிக்கோலஸ் கிபி 270ல ரோமானிய பேரரசுல இருந்த பட்டாரங்கிற இடத்துல பிறந்தார். அந்த இடம் இன்னைக்கு இருக்கிற துருக்கி நாட்டுல இருக்கு. அவர் மைராங்கிற நகரத்தோட பிஷப்பா இருந்திருக்காரு.
சாண்டா கிளாஸோட உண்மையான மூலம் ஒரு மத்திய தரைக்கடல் பகுதியைச் சேர்ந்தவரா? என்னோட மனசுல இருந்த அந்த பனி படர்ந்த வடதூருவ பிம்பமே மொத்தமா உடைஞ்சிடுச்சு. இது எனக்கு முற்றிலும் புது தகவல்.
ஆமா, அந்த பிம்பமெல்லாம் ரொம்ப பிற்காலத்துல சேர்க்கப்பட்டது. நிக்கோலஸ் வாழ்ந்த காலத்துல அவர் ஒரு மத தலைவரா இருந்தாலும் மக்கள் மனசுல நின்ன விதம் வேற. உங்க ஆதாரங்கள் சொல்ற மாதிரி அவர் அளவற்ற இரக்க குணம், தாராள மனப்பான்மை கொண்டவரா இருந்திருக்காரு. குறிப்பா ஏழைகள் மேலையும் பாதிக்கப்பட்டவங்க மேலையும் அவருக்கு இருந்த அக்கறை தான் அவரை ரொம்ப தனித்துவமா காட்டுச்சு.
சரி, அவர் இரக்க குணம் கொண்டவர்னு புரியுது. ஆனா ஒரு நல்ல மனுஷனுக்கும் ராத்திரியில ரகசியமா வந்து குழந்தைங்களுக்கு பரிசு கொடுக்கற ஒரு மாயாஜால உருவத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி இருக்கே. அந்த பரிசு கொடுக்கற பழக்கம் எப்படி ஆரம்பிச்சுது?
அந்த இடைவெளிய நிரப்புறதுக்கு ஒரு கதை இருக்கு. உங்க ஆதாரங்கள்ல இது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. நிக்கோலஸ் அவரோட பெற்றோர் விட்டுட்டு போன பெரிய செல்வத்தை முழுக்க முழுக்க தேவைப்படுறவங்களுக்கு உதவத்தான் பயன்படுத்தினார். அதுவும் அவர் உதவி செய்யறதை யாருக்குமே தெரியாம ரொம்ப ரகசியமா செய்யறத ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாரு.
ரகசியமாவா? ஏன் அப்படி?
அதுதான் அவரோட குணத்தோட சிறப்பு. புகழுக்காகவோ பேருக்காகவோ அவர் உதவவே இல்லை. ஒரு தடவை ஒரு ஏழை மனுஷனுக்கு 3 பொண்ணுங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க வரதட்சணை கொடுக்க அவருக்கு காசு இல்ல. அதனால தம் பொண்ணுங்களை அடிமையா வித்திடலான்னு ஒரு மோசமான நிலைமைக்கு அவர் தள்ளப்பட்டார். இந்த விஷயம் நிக்கோலஸ்க்கு தெரிய வருது.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
நிக்கோலஸ் ராத்திரி நேரத்துல யாருக்கும் தெரியாம அந்த வீட்டுக்கு போய் ஜன்னல் வழியா ஒரு பை நிறைய தங்க காசுகளை உள்ள போட்டிருக்காரு. அந்த பணத்தை வச்சு அந்த மனுஷன் தன்னோட முதல் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாரு. நிக்கோலஸ் இதோட நிறுத்தல. அடுத்தடுத்த 2 ராத்திரியும் போய் மத்த 2 பொண்ணுங்களோட திருமணத்துக்கும் தங்க காசுகளை கொடுத்து உதவினாரு. இந்த ஒரு சம்பவம் தான் ரகசியமா பரிசு கொடுப்பவர் அப்படின்ற பிம்பத்துக்கு அஸ்திவாரம் போட்டது.
ஆஹா, கேட்கவே ஒரு பரமபுராணி மாதிரி இருக்கு. யாரிடமிருந்தும் எந்த நன்றியையும் எதிர்பார்க்காம செய்யற உதவி. அதுலயும் உங்க ஆதாரம் சொல்ற அந்த சித்திரம், அவர் சிவப்பாங்கி போட்டுக்கிட்டு ஒரு வெள்ளை குதிரையில பயணம் செஞ்சாருங்கிறது. இன்னைக்கு நம்ம பாக்குற அந்த ரெயின்டீர் இழுக்கிற பனிவண்டிக்கு எவ்ளோ வித்தியாசமா இருக்கு. ஒரு குதிரை வீரன் மாதிரி இருந்திருக்காரு.
ஆமா, அந்த சிவப்பு அங்கிங்கிறது ஒரு பிஷப்போட அதிகாரப்பூர்வ உடை. ஆனா காலப்போக்குல அதுவே சாண்டா கிளாஸோட அடையாள உடையாயிடுச்சு. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அந்த பரிசு கொடுக்கிற செயலோட நோக்கம். அது ஒரு கொண்டாட்டமோ பண்டிகையோ இல்ல. அது ஒருத்தரோட வாழ்க்கைய காப்பாத்துற ஒரு கருணை செயல். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு தன்னலமற்ற சேவை. இந்த அடிப்படை பண்பு தான் இத்தனை நூற்றாண்டுக்கு பிறகும் சாண்டா கிளாஸ் அப்படிங்கிற அடையாளத்தோட மையமா இருக்கு.
சரி, ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்தார், மத்தவங்களுக்கு உதவினார். அவர் டிசம்பர் 6ஆம் தேதி இறந்த பிறகு அவரை ஒரு புனிதரா மக்கள் மதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒரு உள்ளூர் புனிதரோட கதை எப்படி ஐரோப்பா முழுக்க அப்புறம் உலகம் முழுக்க பரவி ஒரு புராண கதையா மாறுச்சு? இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு மனுஷன் எப்படி ஒரு கதையா மாறுறாருன்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். நிக்கோலஸ் இறந்த பிறகு அவரை பத்தின கதைகள் வாய்மொழியா பரவ ஆரம்பிச்சது. குறிப்பா மத்திய தரைக்கடல் பகுதியில பயணம் செஞ்ச மாலுமிகள் புனித நிக்கோலஸ தங்களோட பாதுகாவலரா பார்த்தாங்க.
மாலுமிகளா? அவங்களுக்கும் நிக்கோலஸுக்கும் என்ன தொடர்பு?
நிக்கோலஸ் உயிருடன் இருந்தப்போ ஒரு புயல்ல சிக்கின மாலுமிகளோட கப்பலை காப்பாத்துனதா ஒரு கதை இருக்கு. அதனால இத்தாலி, கிரீஸ், ரஷ்யா மாதிரி நாடுகளோட மாலுமிகள் அவங்க பயணம் செய்யற இடங்களுக்கெல்லாம் நிக்கோலஸோட கதைகளை கொண்டு போனாங்க. ஒவ்வொரு துறைமுகத்திலையும் இந்த கதை இறங்குச்சு. ஒவ்வொரு ஊர்லயும் அந்தந்த கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி இந்த கதைக்கு சில புதிய விஷயங்கள் சேர்ந்தது. அப்புறம் 12ஆம் நூற்றாண்டுல பிரான்ஸ்ல இருந்த கன்னியாஸ்திரிகள் புனித நிக்கோலஸோட நினைவு நாளான டிசம்பர் 6ஆம் தேதிக்கு முந்தின ராத்திரி ஏழை குழந்தைகளுக்கு ரகசியமா பரிசுகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் நிக்கோலஸ் பேர்ல பரிசு கொடுக்கிற பழக்கத்தை ஒரு வருடாந்திர நிகழ்வா மாத்துனது. அதுக்கப்புறம் இந்த கதை வாய்மொழியா மட்டும் இல்லாம கவிதைகள், ஓவியங்கள், நாடகங்கள்னு பல கலை வடிவங்கள்ல வெளிவந்தது. இந்த கலைப்படைப்புகள் தான் நிக்கோலஸோட புகழை ஐரோப்பாவோட எல்லைகளை தாண்டி உலகம் முழுக்க கொண்டு போச்சு.
ஓஹோ, அப்போ ஒரு மனிதரோட கல்மை செயல் மாலுமிகள் மூலமா பல நாடுகளுக்கு போய் கன்னியாஸ்திரிகள் மூலமா ஒரு பாரம்பரியமா மாறி கலைஞர்கள் மூலமா ஒரு அழியாத கதையா நிலைச்சிருக்கு. ஒரு கதை இத்தனை கைகள் மாறி இத்தனை நூற்றாண்டு பயணம் செய்யறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, அதுதான் கதைகளோட சக்தி. ஒரு உண்மையான நிகழ்வு காலப்போக்குல மக்களோட கற்பனையோட கலந்து ஒரு பெரிய கலாச்சார சின்னமா மாறுது.
நிக்கோலஸோட ஒரு சின்ன உதவி இன்னைக்கு உலகம் முழுக்க கோடிக்கணக்கான குழந்தைகள் எதிர்பார்க்கிற ஒரு பெரிய நிகழ்வா மாறியிருக்கு.
சரி, புனித நிக்கோலஸோட வரலாறு புரியுது, அது எப்படி ஒரு புராண கதையா மாறுச்சுன்னும் புரியுது. ஆனா எனக்கு இன்னும் ஒரு முக்கியமான இடத்துல குழப்பம் இருக்கு. புனித நிக்கோலஸோட நினைவு நாள் டிசம்பர் 6. ஆனா சாண்டா கிளாஸ் வர்றது டிசம்பர் 24 ராத்திரி. இயேசுவோட பிறந்த நாளான கிறிஸ்மஸுக்கும் புனித நிக்கோலஸ்க்கும் என்ன தொடர்பு? இந்த ரெண்டு கதையும் எப்படி ஒன்னா சேர்ந்தது? உங்க ஆதாரங்கள் இத பத்தி என்ன சொல்லுது?
இதுதான் இந்த ஆய்வோட ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னே சொல்லலாம். உண்மைய சொல்லணும்னா மத ரீதியா இயேசுவோட பிறப்புக்கும் சாண்டா கிளாஸுக்கும் நேரடியான எந்த சம்பந்தமும் இல்ல. உங்க ஆதாரம் இதை ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த இணைப்பு பிற்காலத்துல, குறிப்பா 16ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பாவுல நடந்த மத சீர்திருத்தத்தின் போதுதான் ஏற்பட்டது.
மத சீர்திருத்தமா? அது எப்படி சாண்டா கிளாஸ கிறிஸ்துமஸோட இணைச்சது?
அதாவது புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தவாதிகள் கத்தோலிக்க திருச்சபையோட புனிதர்களை வழிபடுற வழக்கத்தை எதிர்த்தாங்க.
அதனால புனித நிக்கோலஸ கொண்டாடுறத அவங்க விரும்பல. ஆனா மக்களுக்கு பரிசு குடுக்கற அந்த சந்தோஷமான பாரம்பரியத்தை முழுசா கைவிடவும் அவங்களுக்கு மனசு வரல.
அதனால அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பரிசு கொடுக்கிற அந்த நிகழ்வை புனித நிக்கோலஸ் நாளான டிசம்பர் 6ல இருந்து கிறிஸ்துமஸ் தினத்துக்கு மாத்திட்டாங்க. பரிசு கொடுக்கறது புனிதர் இல்ல, குழந்தை இயேசுதான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஓ, அப்போ அரசியல் மத காரணங்களுக்காக பரிசு குடுக்கற நாள் மாத்தப்பட்டிருக்கு.
ஆமா. ஆனா காலப்போக்குல ஜெர்மனி மாதிரி நாடுகள்ல குழந்தை இயேசு கூடவே கிறிஸ்ட்கிண்ட் ஒரு தேவதை மாதிரி உருவம் பரிசுகளை கொண்டு வரதா கதை மாறுச்சு. இதுக்கு நடுவுல ஹாலந்து நாட்டை சேர்ந்தவங்க புனித நிக்கோலஸ சின்டர் கிளாஸ்னு கூப்பிட்டு கொண்டாடிட்டு வந்தாங்க. அவங்க அமெரிக்காவுக்கு குடியேறினப்போ தங்களோட அந்த சின்டர் கிளாஸ் கதையையும் கூடவே எடுத்துட்டு போனாங்க.
இப்போதான் கதை அமெரிக்காக்குள்ள வருது.
சரியா சொன்னீங்க. அமெரிக்காவுல ஆங்கிலேயர்களோட ஃபாதர் கிறிஸ்துமஸ் உருவமும், டச்சுக்காரங்களோட சின்டர் கிளாஸ் உருவமும், ஜெர்மனியர்களோட கிறிஸ்துமஸ் மர பாரம்பரியமும் ஒன்னோட ஒன்னு கலந்துடுச்சு. 1823ல கிளெமெண்ட் கிளார்க் மோர் அப்படின்னு ஒருத்தர் எழுதின ஒரு கவிதை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிற சாண்டா கிளாஸ் உருவத்துக்கு அஸ்திவாரம் போட்டது. அந்த தொப்பை, ரெயின்டீர், புகைப்போக்கி வழியா வர்றது மாதிரி எல்லா விஷயங்களையும் அந்த கவிதை தான் பிரபலப்படுத்துச்சு.
அப்போ நாம இன்னைக்கு பாக்குற சாண்டா கிளாஸ்ன்றது துருக்கியைச் சேர்ந்த ஒரு புனிதர், ஐரோப்பிய புராண கதைகள், அப்புறம் ஒரு அமெரிக்க கவிதை. இது எல்லாத்தோட ஒரு கலவையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அது பல கலாச்சாரங்களோட ஒரு அழகான கலவை. ஆக சாண்டா கிளாஸ் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தோட ஒரு பகுதியா மாறினது மத ரீதியான காரணத்தால இல்ல, ஒரு வரலாற்று கலாச்சார பரிணாம வளர்ச்சியால தான். அதோட அடிப்படை நிக்கோலஸோட மனிதநேய பண்புகளை பின்பற்றுறதுல தான் இருக்கு. அது கொடுக்கும் மனப்பான்மையோட கொண்டாட்டம்.
ஆஹா, இந்த முழு உரையாடல்ல இருந்தும் நாம ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நாம வணிக வளாகங்கள்ல பாக்குற சிவப்பு உடை போட்ட அந்த தாத்தா வெறும் கற்பனை இல்ல. அவர் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த, தன்னோட சொத்துக்களை மத்தவங்களுக்காக செலவு செஞ்ச புனித நிக்கோலஸ் அப்படின்ற ஒரு நிஜ மனிதரோட கலாச்சார எதிரொலி.
அந்த சிவப்பு உடையும் பனிவண்டியும் பிற்காலத்துல சேர்க்கப்பட்டதுதான். ஆனா எந்த பிரதிபலனை எதிர்பார்க்காம கொடுக்கணும் அப்படின்ற அந்த உண்மையான சக்தி வாய்ந்த ஆசையும் தான் இத்தனை மாற்றங்களுக்கு பிறகும் இந்த கதையோட ஆன்மாவா இருக்கு.
இதை விட அழகா இதை விளக்க முடியாது. இப்போ இந்த உரையாடலோட இறுதியில ஒரு சிந்தனையா உங்ககிட்ட விட்டுட்டு போக நினைக்கிறேன். நாம பார்த்த மாதிரி புனித நிக்கோலஸ் தன்னோட சொந்த சொத்துக்களை வித்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உதவுனார். அந்த செயலோட நோக்கம் ரொம்ப தூய்மையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு உலகத்துல சாண்டா கிளாஸ்னு சொன்னாலே பரிசு பொருட்களும் பிரம்மாண்டமான வணிகமும் தான் நம்ம ஞாபகத்துக்கு வருது. கடைகள்ல சாண்டா பொம்மைகள், சாண்டா உடைகள், சாண்டா சாக்லேட்டுகள்னு எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. இந்த உண்மை கதையை கேட்ட பிறகு உங்களுக்கும் இது தோணுதா? சாண்டா கிளாஸோட உண்மையான அர்த்தமான அந்த கொடுக்கும் மனப்பான்மைய இந்த வணிகச் சந்தையிலிருந்து மீட்டு நாம மறுபடியும் எப்படி முன்னிலைப்படுத்தலாம்? இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல விலை உயர்ந்த பரிசு பொருட்களை வாங்குறதை தாண்டி புனித நிக்கோலஸ் காட்டின அந்த உண்மையான கருணைய, அந்த உதவும் குணத்தை நாம எப்படி வெளிப்படுத்த முடியும்? அது ஒரு சின்ன உதவியா இருக்கலாம், இல்ல தேவையில் இருக்கிறவங்க கிட்ட பேசுற சில ஆறுதலான வார்த்தைகளா இருக்கலாம். அந்த உண்மையான உணர்வை மீட்டெடுப்பது எப்படி? இதுதான் இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு விட்டுச் செல்லும் ஒரு சிந்தனை.
தேவ கிருபையின் ஆசீர்வாதங்களுடன் jasmine grace media.